ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப டயர்டாக இருக்குது, எந்த வேலையுமே செய்ய முடியல. ஆனால் சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல் இருக்குது. வீட்லேயும் பொருள் எல்லாமே கம்மியாக இருக்குது. நம்ம நினைக்கிற பொருள் சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருள் ஒன்று ஒன்று இல்லாமையும் இருக்குது. இருந்தாலும் சிக்கன் பிரியாணி மேலே ஆசையாக இருக்குது. சிக்கன் வாங்கிட்டு வந்தா சொன்னேன், கொடுத்துட்டு அங்கிள் வந்து வெளில போயிட்டாங்க. வீட்டில் ஆள் இல்லாததால் மற்ற பொருள்லாம் வாங்குறதுக்கு முடியல. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சிக்கன் பிரியாணி மேலே ஆசை வந்துருச்சுன்னா அதை மாற்றவே முடியாது. அவ்வளோ ஒரு அடிக்ட் மாதிரி இருக்கும். அதை நயன்தாரா சொல்கிற மாதிரி சிக்கன் பிரியாணி வந்து நம்மளோட எமோஷ்னல், அவ்வளோ ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கான ஒரு விஷயம் அது. சிக்கன் பிரியாணி கொண்டு வந்து வச்சா போதும், எல்லாத்தையுமே மறந்துடுவோம். அந்த பசி நேரத்துக்கு பிரியாணியை பார்த்தோன்னே எல்லா கவலையும் மறந்து போயிடுவோம். உடனே ஆசை ஆசையாக சாப்பிடுவோம் பாருங்க. அந்த மாதிரி நிலமையில இருக்கேன். ஆனால் ரொம்ப டயர்டாக இருக்குது. வீடு க்ளீன் பண்ணேன்னா மெய்டு லீவு, அதனால் நானே க்ளீன் பண்ணேன். வர்ற வரைக்கும் லேட் பண்ணிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்க, இன்னும் அழுக்காயிடும் வீடு. அதனால் நம்ம லேட் பண்ணாமல் வாரம் ஒரு தடவை அப்படியே க்ளீன் பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி க்ளீன் பண்ண பாருங்கள், தண்ணியிலே நின்னது ரொம்ப டயர்டாயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சோம்பேறி சிக்கன் பிரியாணி அப்படின்னா எது இருக்கோ அதை போட்டு அப்படியே பிரியாணியை கிளறி வைக்கிறது தான் இன்றைக்கி சோம்பேறி சிக்கன் பிரியாணி. இதை பேச்சுலர்ஸும் ஃபாலோ பண்ணலாம். அவங்க தான் ஏதாவது வாங்கிட்டு வராமல் விட்டுருவாங்க, இருக்கிறத வச்சு கிண்டுவாங்க பார்த்தீங்களா சின்ன பசங்க. அவங்களுக்கும் இது ஈஸியாக இருக்கும். இருக்கிறத வச்சு இப்படி கிளறி மூடிட்டோம்னாக்கா ஒரு சிம்பிளான சிக்கன் பிரியாணி, சோம்பேறி சிக்கன் பிரியாணி. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சிக்கனை வாஷ் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சுருக்கேன். பிரியாணிக்கு வந்து மஞ்சள் பொடி போட்டு ஊற வைக்க மாட்டாங்க, கலர் வந்து மஞ்சள் கலர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் அதை பார்க்காதீங்க. ஏன்னாக்கா எங்கே எப்படி வளர்க்குறாங்க, எந்த மாதிரி அவங்க வண்டியில் கொண்டு வராங்க அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு செக் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. ஒரே தூசில் கொண்டு வராங்க பார்த்தீங்களா. அதனால் நல்லா ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மஞ்சள் பொடி போகணுன்னா கூட இன்னொரு தடவை நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கூட போட்டுக்கோங்க. பிரியாணிக்கு மஞ்சள் பொடி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம்னா அந்த கிருமிலாம் போகாது. நம்ம அந்த சிக்கன் வண்டியை பார்த்தாலே எப்படி இருக்குது, ஒரே டஸ்ட்டாக இருக்குல்ல. அதனால் நான் வந்து அழகாக நல்லா ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுட்டேன். அப்போ நம்மளுக்கு ஒரு பயம் இல்லாமல் இருக்கும், வயிற்றுக்கு கெடுதி இல்லாமல் இருக்கும். அது ரொம்ப முக்கியம் இல்லையா. அப்புறம் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு ரெண்டே ரெண்டு தக்காளி தான் இருந்துச்சு. இருக்கிறத போட்டு தான் இன்றைக்கி பிரியாணி. அதனால் ரெண்டு தக்காளி தான் இருந்துச்சு. ஏன்னாக்கா நம்ம இன்னும் ரெண்டும் போடலாம். ஏன்னா நான் ரெண்டு டம்ளர் ரைஸ் போடுறேன், இன்னும் ரெண்டு தக்காளி போட்டால் கூட கரெக்டாக தான் இருக்கும். தக்காளிலாம் டிமாண்டு. இனிமேல் அங்கிள் வந்து சாயந்தரம் வந்து எல்லாமே வாங்கி ஃபில் பண்ணணும். இது பூண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இஞ்சி பூண்டு தக்காளி இது மூணையுமே அரைச்சிடணும். அப்போ தான் ஈஸி. அதை அரைச்சிடுவோம். ஃபஸ்ட்டு பிரியாணி பாட்டு வந்து சூடாயிடுச்சு, அதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். பாருங்க, ரெண்டு டம்ளர் பா பாஸ்மதி ரைஸு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஊறினா தான் அந்த ரைஸ் வந்து சாஃப்டாக இருக்கும். இல்லைனாக்கா பிரியாணி வந்து குச்சி குச்சி மாதிரி அப்படியே ஒரு ட்ரையாக நிற்கும். கொஞ்ச நேரம் ஊற வைங்க, ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டிங்கனாக்கா குழைய ஆரம்பிச்சிடும். இருபது நிமிஷம் வரைக்கும் ஊறலாம். அதுக்கு மேலே ஊறிச்சுனாக்கா பிரியாணி வந்து ரைஸ் உடைய ஆரம்பிச்சிடும், குழஞ்சி போயிடும். அதையும் நம்ம பார்த்துக்கணும்.
பிரியாணி செய்கிறதுக்கு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் ரைஸுக்கு இன்னும் ஒரு கரண்டி கூட ஊற்றிக்கிறேன், பத்தாது போல். இந்த அளவுக்கு ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கம்மியாக ஊற்றினோன்னா ட்ரையாக இருக்கும் பிரியாணி, அவ்வளோதான். ஓவராக ஆயிடுச்சுன்னா கையிலலாம் நிறைய எண்ணெய் வந்துடும். ரொம்ப கம்மியாக ஊற்றினோன்னா பிரியாணி வந்து ட்ரையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சரி வராது நம்மளுக்கு. அதனால தான் இதை ஊற்றியாச்சா. இப்போ சூடாகட்டும். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதை வச்சு இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. இது கூட கொஞ்சமாக நெய் போட்டுக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நெய் வீட்டில் இல்லைன்னா டால்டா யூஸ் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது, நல்லாயிருக்கும். எண்ணெயும் நெய்யும் சூடாயிருச்சு. தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, இந்த பிரிஞ்சி இலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், ஸ்டார் பூ எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு முக்கியமாக போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஃபுல்லாக போட்டுக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகாய் நடுவில் இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி கட் பண்ணிவிட்டு போடுறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். அப்புறமா பிரியாணிக்கு தேவையான உப்பு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போதைக்கு வெங்காயம் வதக்கிறதுக்கான உப்பு, அது வதங்கிட்டு இருக்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். இஞ்சி இஞ்சி பூண்டு, ரெண்டு தக்காளி இதை வந்து அரைச்சி பேஸ்ட்டாக கொண்டு வந்துடலாம். அரைச்சி போடும்போது நல்லாயிருக்கும். வதக்கிறத விட அரைச்சி போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த தக்காளி போயிட்டு அப்படி சாதத்தில் கலக்கும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தக்காளி, இஞ்சி, பூண்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை போட்டுடலாம். அப்படி ஒன்று ரெண்டாவே அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்க, இஞ்சி பூண்டுலேருந்து எல்லாமே விழுதாக அரைச்சிருக்கேன்.
இஞ்சி பூண்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கியாச்சு. இப்போ நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு போட்டு அரை கிலோ ரைஸ்க்கு அரை கிலோ சிக்கன் போட்டிருக்கேன் நான். கொஞ்சம் வதக்கிட்டு இப்போ மசாலா சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அது இல்லாமல் ஒரு குட்டி ஸ்பூன், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போடுறேன். காரம் அதிகமாக போயிடுச்சுன்னா கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி மசாலா பொடி, சிக்கன் மசாலா, சக்தி சிக்கன் மசாலா இருந்தது போடுறேன். அதுலேயே மட்டன் மசாலா இருந்தாலும் போடலாம். இது வந்து ரெண்டு மூணு ஸ்பூன் போடுறேன். ரெண்டு டம்ளர் ரைஸுக்கு எவ்வளோ உப்பு போடணுமோ இந்த சமயத்திலே நம்ம போட போகிறோம். ஒன்று ரெண்டு ரெண்டரை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருக்கும். நடுவுலேயே கூட நம்ம செக் பண்ணிவிட்டு போட்டுருவேன் நான். இப்போ கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை. நிறைய பேர் சொல்கிறாங்க பிரியாணியில் ஏன் கருவேப்பிலை போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கருவேப்பிலை இல்லைன்னா ஒன்றுமே ஓடாது. அதை விட மிஞ்சின வாசனை எதில் இருக்குது? கருவேப்பிலை ஆரம்பத்துலேயே நம்ம போட்டுக்கிட்டு தான் இருப்போம். இப்போ தான் மாடலையே மாற்றிட்டு புதினா கொத்தமல்லி மட்டும் போடுறாங்க. நான் எப்பயுமே கருவேப்பிலை போடுவேன். அது போட்டால் தான் ஒரு திருப்தியாக இருக்கும் எனக்கு. கருவேப்பிலையை போட்டால் தான் சமையல் நல்லாயிருக்கும், நம்ம கரெக்டாக செஞ்சுருக்கோம் அப்படின்ற ஒரு திருப்தியே வரும். ஒரு கரண்டி தயிர் ஊற்றிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா இது விட்டுட்டாலுமே நல்லாயிருக்கும். அதான் சோம்பேறி சிக்கன் பிரியாணின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இது இருந்து தான் ஆகணுமா, தயிர் வேணுமா, லெமன் வேணுமா, அதெல்லாம் இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். நம்ம வந்து தக்காளி மட்டுமே போதும், அதுவே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தால் மட்டும் இதையும் போட்டுக்கலாம். இது எதுக்கு போடுறதுன்னா சிக்கன் சாஃப்டாக இருக்கிறதுக்கு போடுறது. இது வீட்டில் இருந்துச்சு, அதனால தான் நான் போடுறேன். இல்லைனாலும் சில சமயம் நான் இது போடாமல் தான் செய்வேன். அதனால் ஆண்டி என்ன சோம்பேறி சிக்கன் பிரியாணின்னு சொல்லிட்டு இதை கரெக்டாக போகிறாங்களேன்ற மாதிரி தான் இருக்கக்கூடாது. ஏன்னா என்கிட்ட முந்திரி பருப்பெல்லாம் கூட இல்லை, நெய் தாராளமாக இல்லை, நெய்யே கம்மியாக இருந்துச்சு பாருங்கள், கொஞ்சமாக இருந்துச்சு. அதை இருக்கிறத வச்சு அப்படியே போட்டேன். சிக்கன் வந்து நல்லா வேகட்டும். நல்லா வேகணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துட்டாலே போதும். அப்புறம் ரைஸ் கூட கொஞ்சம் நேரம் வேகும். இது அப்படியே வேகட்டும்.
இந்த சைடு ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. நான் ரெண்டு டம்ளர் ஊற வச்சுருக்கேன் அரிசி. ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் வெந்நீர் கொதிக்க வைக்கணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு ரைஸ் வேகுது, ஒரு ரைஸ் என்ன பண்ணுது வேகாமல் நின்றுது. அதில் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் வச்சுட்டு நாலு டம்ளர் மட்டும் ஊற்றி பிரியாணி செஞ்சுட்டு கடைசியில் வேகலைன்னா தேவைப்படும் இல்லையா, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் வெந்நீர் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். அதில் ஊற்றலாம், அது வேகிற வரைக்கும் சும்மா தானே இருக்குது ஸ்டவ்வு. இதில் தண்ணி கொதிச்சுன்னா டக்குன்னு போட்டு நம்ம அரிசி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சிக்கன் அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கிளறி விட்டால் தான் ஈவனாக வேகும். இல்லைனாக்கா ஒரு சைடு வேகும், ஒரு சைடு சக்கை மாதிரி இருக்கும் வேகாமல். அதனால் வேக வச்சுக்கோங்க. உப்பு காரம்லாம் இப்போ கூட செக் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். காரம் கம்மியாக வேணுங்கிறவங்க கம்மியாக போட்டுக்கோங்க. சிக்கன் வெந்துருச்சு, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ரொம்ப குழையக்கூடாது, பக்குவமாக வெந்துருச்சு. அப்படியே கெட்டி பதமாக வெந்துருச்சு. பாருங்க உடையுதா? இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் கிரேவி எடுத்துக்க போகிறேன். சைட் டிஷ்க்காக ஒரு கிரேவி எடுத்துக்க போகிறேன். நான் கிரேவியும் கொஞ்சம் சிக்கன் எடுத்துக்க போகிறேன். மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு, நானும் அங்கிளும் என் பையனும் மூணு பேர் தான் இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் இருந்தால் தனியாக எடுத்து நம்ம வறுத்து வைக்கலாம். நாங்கள் மூணு பேர் தானே, இதுலேருந்து கொஞ்சம் எடுத்தாலும் எங்களுக்கு சைட் டிஷ்ஷு சூப்பராக கிடச்சிருக்கு. பாருங்க எவ்வளோ நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கும் இதை தொட்டுக்கிறதுக்கு பிரியாணிக்கு. அதனால் கொஞ்சம் சிக்கனும் கொஞ்சம் குருமாவும் கலந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துக்குவேன், அவ்வளோதான். நான் சில சமயம் என்ன பண்ணுவேன், அரை கிலோ ரைஸ்க்கு அரை கிலோ சிக்கன் போடாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சிக்கன் போட்டு இந்த மாதிரி கிரேவி ஆனதுக்கப்புறம் நான் எடுத்துப்பேன். இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருந்துச்சு, அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட தான் இருந்துச்சு. பாருங்க, இது போதும் எனக்கு. ஆளுக்கு ரெண்டு பீஸ் தான் தொட்டுக்குவாங்க, அதுக்கு மேலே எடுத்து வச்சா வேஸ்ட் பண்ணிடுவாங்க. சும்மா பிரியாணிக்கு பக்கத்தில் சைட் டிஷ்ஷாக இதை கொஞ்சம் வைக்கிறதுக்கு அப்புறம் ரைத்தா இருக்கும். ஒரு மாங்காய் கூட வச்சுருக்கேன், அதை உப்பில் போட்டு வச்சாக்கா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கூட எடுத்து ட்ரை பண்ணலாம். ரெண்டு மூணு பேர் இருக்கிறப்ப, நிறைய பேர் இருந்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரா சிக்கன் போட்டு வேணால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஈஸியான வேலையாக போயிடும் டக்குன்னு. இப்போ வெந்நீர் சூடு பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றிடலாம். நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டம்ளர் தனியாக எடுத்து வச்சுருவோம். பத்தலைன்னா மட்டும் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ஊற்ற வேண்டாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ ரைஸை போட்டுருவோம். சிக்கனை நிறைய பிரியாணியில் போட்டோம்னு வச்சுக்கலேன், எங்கள் வீட்டில் எல்லாருமே எடுத்து எடுத்து பிரியாணியில் இருக்கிற சிக்கனை வந்து நிறைய சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம்னா சைட் டிஷ்ஷாக கொடுத்தா சாப்பிடுவாங்க. பிரியாணியில் இருக்கிறத சாப்பிட்றது கிடையாது. அதனால நான் கொஞ்சம் எப்பயுமே கொஞ்சம் எடுத்துருவேன்.
அது எடுக்கிறதால காரம் உப்பெல்லாம் குறைய போகிறது கிடையாது. இன்னும் கொஞ்சம் தானே எடுக்கிறோம். சும்மா ஒரு கரண்டி இல்லை ரெண்டு கரண்டி எடுப்போம், அதுக்கு மேலே எடுக்க மாட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே போட்டாச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் தம் போட வேண்டியதுதான். நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்குது. இருக்கிறத வச்சு அப்படியே போட்டுருங்க. சிக்கன் மசாலா இல்லை அப்படின்னா மட்டன் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா இல்லைன்னாக்கா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கரம் மசாலா, இது மூணில் எதை வேணால் போடலாம். சிக்கன் பிரியாணிக்கு எது போட்டாலுமே ஒரே வாசனை தான். பாக்கெட் தான் எழுதுறது தான் மாற்றி மாற்றி எழுதியிருப்பாங்க. வாசனை எல்லாமே ஈவனாக ஒரே மாதிரி தான் இருக்கும். மூடிடலாம். நடு நடுவில் கிளறணும், அரிசி உடையாமல் கிண்டணும். இப்போ கிண்டும் போது தெரியாது, கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அடியில் மட்டும் இப்படி அழகாக எடுத்து விட்டு கிளறிக்கோங்க. சாதம் வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ள நம்ம ரைத்தாவுக்கு வெங்காயம் கட் பண்ணிடலாம். ரைத்தா இல்லாத பிரியாணியா? ரைத்தா வைக்கலான்னாக்கா அந்த பிரியாணியே வேஸ்ட்டு. கொஞ்சம் அந்த தயிர் வெங்காயம் தொட்டுக்கும் போது தான் நல்லாயிருக்கும். இன்னும் மெல்லிசாக வெட்டலாம், எனக்கு பயமாக இருக்கும். கைக்கிட்ட வந்துடுது இல்லை, பயமாக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு சீவுறதுல போட்டு சீவிடுவாங்க, ரொம்ப நைஸாக இருக்குது. மத்தியானம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இருந்துச்சுன்னா நை நைட் நேரத்தில் பார்த்தோன்னா அப்படியே கரைஞ்சி போயிடுது அந்த வெங்காயம். அவ்வளோ மெல்லிசாக சீவிடுறாங்க. தயிர் உப்பில் ஊறும்போது அப்படியே கரைஞ்சி போயிடுது. அந்த வெங்காயமே சாஃப்டாகிடுது, அந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ணுவேன், தயிர் வெங்காயத்தில் இப்படியே தயிர் ஊற்ற மாட்டேன், காரம் அதிகமாக இருக்கும், ரொம்ப அப்படியே சுறுசுறுன்னு ஏறும் பார்த்தீங்களா. அதனால் இது கொஞ்சம் தண்ணி போட்டு ஒரு ஒரு அலசு அலசி புழிஞ்சி எடுத்துட்டு வந்துடுறேன். நம்ம தண்ணியில் ஒரு அலசு அலசி புழிஞ்சி எடுத்துட்டு வந்துருங்க, அப்போ தான் காரம் இருக்காது. சில பேருக்கு பாருங்க, இது சாப்பிட்டு ஒரு வாய் எடுத்து வச்ச உடனே தும்ம ஆரம்பிச்சிருவாங்க. சுறுசுறுன்னு அந்த காரம் ஏறுறது தான். அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த மாதிரி சளி பிடிக்குன்றவங்க கொஞ்சம் அலசிடுங்க அதை. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கோ. சும்மா கொஞ்சம் போட்டால் போதும், சும்மா கார்னிஷிங்க்கு ஒரு அழகுக்கு, அவ்வளோதான். மற்றபடி அதில் ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான், ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. பிரியாணிக்கு இந்த பச்சை மாங்காயில் உப்பு போட்டு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் மாங்காய் மரம் இருக்கும், அம்மா வீட்டில். நாங்கள் இப்படி சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. பிரியாணி செஞ்சாக்கா சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே இந்த மாங்காயில் உப்பு போட்டு சாப்பிடுவோம். தொட்டுக்கிறதுக்கு செம்மையாக சூப்பராக மேட்சாக இருக்கும், டேஸ்ட்டாக. நல்லா காரமாக சாப்பிடும்போது இந்த புளிப்பு உப்பு நான் கரெக்டாக இருக்கும். அதுவும் வடுமாங்காய் கீழே விழுகும் பிஞ்சில், அதை எடுத்துகிட்டு வந்து அம்மா வந்து உப்பு போட்டு புளிக்க வச்சுருப்பாங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஏதாச்சும் கொஞ்சம் வளர்ந்துருச்சு பிஞ்சு விடும்போது என்ன பண்ணும், மரத்துலேருந்து கீழே கொட்டிடும், நிறைய கொட்டும். அதெல்லாம் உப்பு போட்டு எங்கள் அம்மா வந்து வெயிலில் எடுத்து ரெண்டு நாள் வச்சு வச்சு வச்சுருப்பாங்க. அதை எடுத்து சாப்பிடும்போது பிரியாணிக்கெலாம் தொட்டுக்கும் போது, சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புக்கெலாம் தொட்டுக்கும் போது, சாம்பாருக்கு அதெல்லாம் நல்லாயிருக்கும். தாளிக்கெல்லாம் மாட்டோம், அப்படியே உப்பு போட்டே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். காரம் போடாமல் வெறுமனே உப்பு போட்டு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ஒட்டு மாங்காய் தான் சூப்பராக இருக்கும். அதான் அதிக புளிப்பு இல்லாமல் இருக்கும். சில சமயம் நார்மல் மாங்காய், அந்த புளிப்பு மாங்காய் எடுத்துட்டோம்னா ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா மாங்காயெல்லாம் கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி போட்டு உப்பு போட்டு புளிக்க வச்சிட்டோம்னா சைட் டிஷ் ரெடி. இதை விட என்ன வேணும்? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. பச்சை மாங்காய் என்னென்னவோ மாடல் மாடலாக கொடுப்பாங்க. இது கொடுப்பாங்களா? இதெல்லாம் நான் தான் கொடுப்பேன். இது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். ஓகே, அடுத்த சைட் டிஷ்ஷும் ரெடி. இப்போ என்ன பண்ணியிருக்கோம்? சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன், ரைத்தா போட்டிருக்கேன், மாங்காய் உப்பில் போட்டு வச்சுருக்கேன். சாதத்தை நடு நடுவில் நான் கிளறி விட்டுட்டு தான் இருந்தேன். இப்படி லைட்டாக எடுத்து விடுங்க, கரெக்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம தம் வச்சிடணும். சிம்மில் வச்சுருவோம், நான் அடி பிடிச்சிரும். மேல் பக்கம் காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். இல்லைன்னா மேல் பக்கம் வந்து ட்ரை ஆகிடும், நல்லா இருக்காது. கொஞ்சமாக ஊற்றுங்க. அப்புறம் நிறையா எண்ணெய் போயிடுச்சுனாக்கா பிரியாணியில் அதிகமாக எண்ணெய் ஆயிடுச்சுன்னு சொல்லிவிடுவாங்க.
மேலே கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு நம்ம இப்போ தம் வச்சிருவோம். முந்திரி பருப்பு இருந்தால் வறுத்து போடலாம். இன்றைக்கி தான் நான் சொன்னேனே சோம்பேறி சிக்கன் பிரியாணி. நிறைய பொருள் இல்லை. சிம்மில் வச்சுட்டு ஒரு இடிக்கல் வச்சுருக்கேன். இல்லைனாக்கா நீங்கள் இதை திருப்பி போட்டுட்டு வெந்நீர் போடலாம். அது தேவைப்படாது. இந்த இடிக்கலே கரெக்டாக இருந்துக்கு எனக்கு. இதை வச்சுருக்கேன் நான், சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தாக்கா சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சோம்பேறி சிக்கன் பிரியாணி சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தம்மை வந்து எடுத்துருவோம். செம்மையாக வந்திருக்கு. மூடியில் தண்ணி இருக்கும், அது அதுக்குள்ளே போயிடும். அந்த இடத்துக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக கிளறணும், உடையாமல் அப்படியே அழகாக கிளறி லைட்டாக அப்படி கிளறணும். அப்படி உடையாமல் எடுத்து போட்டுருங்க. சிக்கன்லாம் சூப்பராக வந்துருச்சு. ரைஸ் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா உதிர் உதிராக சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக தனித்தனியாக உதிர்ந்து போயிடும். இப்போ கொதிக்க கொதிக்க இருக்குது பாருங்கள், அதனால் அப்படி இருக்குது. இன்றைக்கி என்னென்ன சமைச்சிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து சுட சுட சிக்கன் பிரியாணி செம்மையாக ரெடியாக இருக்குது. இதுக்கு சைட் டிஷ் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னா ரைத்தா போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக வேகும்போது நம்ம கிரேவி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இதுவே செம்மையாக இருக்குது பாருங்கள். தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்னு தனியாக ஒன்றும் செஞ்சிட்டு இருக்க வேண்டாம். அப்புறம் மாங்காய் வந்து உப்பு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் நம்ம வீட்டு லஞ்ச் இன்னைக்கு. சோம்பேறி சிக்கன் பிரியாணி வெற்றிகரமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிரியாணியை வந்து டேஸ்ட் பண்ணிடலாம். பிரியாணி சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக வச்சுருக்கேன். ரைத்தா, சிக்கன் கிரேவி, மாங்காய் வச்சுருக்கேன். ரொம்ப சூடாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி சிக்கனும் நல்லா வெந்திருக்கு பாருங்க.
செம்ம சாஃப்டாக இருக்குது. அதோட சேர்த்து மாங்காய், அப்புறம் ரைத்தா. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.